Hi friends, welcome to Riyasrecipeskitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா kovakkai poriyal தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இது அடிக்கடி நம்ம வந்து பண்ணி சாப்பிட்லாம். இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. நான் இந்தளவுக்கு கோவக்காய் எடுத்துக்கிட்டேன். ஒரு பேனில் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, 5 மிளகு, வெந்தயம், ஜீரகம், வரமிளகாய் இது எல்லாத்தையும் நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுபட்டால் போதும். வேர்க்கடலை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் ஆட் பண்ண தேவையில்ல. தண்ணி ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. திரும்பவும் அதே பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். நான் இது எல்லாத்தையும் அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுருங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். இது நல்லா வணங்கட்டுங்க. நல்லா வணங்கினதும் நான் ஒரு தக்காளி தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு தக்காளி போட்டாலே போதும். தக்காளி போடலை அப்படின்னாலும் நல்லா தான் இருக்கும். பெரிய தக்காளியை நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன். இது நல்லா வணங்க விடுங்க. அவ்வளோதாங்க, வணங்கிடுச்சு. இப்போ காய் நம்ம எடுத்து கொட்டிடலாம். நான் இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். குட்டி குட்டியாகவும் அரிஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் நல்லா வந்து கலரி விட்டுருங்க. தீயை விட்டுறாதீங்க, அப்பப்போ இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணவே தேவையில்ல. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பொடியை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ 2 நிமிஷம் அடுப்பில் இருந்தாவே போதும்.
அவ்வளோதாங்க, kovakkai poriyal ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.